1972ஆம் ஆண்டில் KS Prakash Rao இயக்கத்தில் சிவாஜி, வாணிஸ்ரீ நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வசந்த மாளிகை. இந்த படத்தை தற்பொழுது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ரீ ரிலீஸ் செய்துள்ளார்கள். தற்பொழுது இதன் டிஜிட்டல் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்துள்ளது.
1971 கோவையில் ஒரு மத்திய அரசு பணியில் சேர்வதற்காக வந்து அங்கு தங்கியிருக்கிறேன். கோவை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், 3 பானா ஷேப்பில் 3 வீதி, அந்த 3 வீதிக்குள்ள தான் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு தனியார் விடுதியில் நான் தங்கியிருக்கேன். என்னுடைய வழித்தடமே அந்த 3 வீதி வழியாக தான் என்னுடைய அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும். இது போன்ற ஒரு நிலைமை. 1972 திடீரென்று ஒரு திரையரங்கு எவ்வளோ கூட்டம் சேருமோ அவ்வளோ கூட்டம் அந்த 3 தெருக்களிலும் ஆரவாரமாக நடமாட கண்டேன். என்ன காரணம் என்றால், அந்த நாள் வசந்த மாளிகை கோவை விநியோகஸ்தரால் திரையரங்கில் திரையிடப்படுகிறது. அதற்கு டிக்கெட் வாங்குவதற்காக ஒரு பெருங்கூட்டம். அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், ஒரு திரையரங்கில் டிக்கெட் வாங்க வேண்டுமென்றால் இன்னைக்கு ஈக்யூ தற்காலில் ட்ரெயினில் டிக்கெட் வாங்குற மாதிரி அன்னைக்கு திரையரங்கில் டிக்கெட் வாங்குற சூழ்நிலை இருந்தது. என்னை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் கூறிவிடுகிறேன். ஒரு சினிமா என்றால் அந்த பக்கம் திரையரங்கு பக்கமோ இல்லைன்றால் சினிமாவை பற்றி பேசுவதே பாவம் என்று ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் நான். அப்படிப்பட்டவன் நான் முதல் முதலாக பார்த்த படம் நாகர்கோவில் பயனியர் பிக்சர் பேலஸ் என்று ஒன்று இருந்தது. அது இப்பொழுது லாட்ஜாக மாறிவிட்டது. அந்த திரையரங்கில் எங்கிருந்தோ வந்தாள் என்ற திரைப்படத்தை முதல் முதலில் நான் பார்க்கிறேன்.
அதன்பின் வரிசையாக படங்களை பார்க்க ஆரம்பித்தேன். கோவை வந்து கோவையிலும் அன்றைக்கு இப்பொழுது இந்த நீங்கள் வசந்த மாளிகையை பற்றி எல்லா இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் அந்த படத்தை பற்றி உள்ள கருவை அழகாக உங்களிடம் எடுத்து சொன்னார்கள். கொஞ்சம் நான் இந்த சைடில் இப்படி வந்தேன்னா தான் உங்களுக்கும் கொஞ்சம் போர் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வளர்ந்து வந்த நான் மத்திய அரசு பணியில் இருக்கும்போதே திரைப்பட விநியோகஸ்தர் ஆகிவிட்டேன். நான் முதலில் வாங்கிய படம் எங்கிருந்தோ வந்தாள். நான் முதலில் பார்த்த படமும் எங்கிருந்தோ வந்தாள். முதலில் ரெண்டாவது நான் எங்கிருந்தோ வந்தாலே நான் ரீ ரிலீஸில் தான் வாங்குகிறேன். ரிலீஸ் சமயத்தில் நான் வாங்க முடியல, ரிலீஸில் வாங்க. 1971 தான் கோவை மாவட்ட திரைப்பட விநியோக சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் 1995 நான் அங்கத்தினராக சேருகிறேன். இன்று அந்த சங்கத்துக்கு நான் தலைவராக இருக்கிறேன். தலைவராக எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறேன் என்றால், விட்டு விட்டு ஒரு 5 ஆண்டும், அதன் பின்னால் ஒரு 15 ஆண்டும், ஆக மொத்தம் 20 ஆண்டுகள் எனக்கு அந்த சங்கத்துக்கு தலைவராகவே நான் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த மக்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் தமிழ்நாடு திரையுலக கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அனைத்து அங்கத்தினர்களும், ஸ்டுடியோஸ், திரையரங்கு உரிமையாளர்கள், திரைப்பட விநியோகஸ்தர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், இந்த சித்ரா லட்சுமணன் இவங்களை போன்றவர்களுக்கு தெரியும். அதை ஆரம்பித்து ஒரே ஒரு வருடம்தான் அதை நடத்துவதற்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் இருந்தது. அந்த ஒரு வருடத்தில் பல சாதனைகளை அந்த சங்கம் செய்தது. அதன் பின்னால் 2 ஆண்டுகள் தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதிலும் 2 ஆண்டுகள் நான் வந்து சென்னை அதிகமாக வர வேண்டியிருந்தால் எனக்கு சித்ரா லட்சுமணன் இது போன்ற நண்பர்கள் எனக்கு நிறைய கிடைத்தார்கள். இந்த நேரத்தில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திரைப்படத்தை பற்றி, வசந்த மாளிகை பற்றி எல்லாரும் நிறைய பேசியிருக்கிறார்கள். அதில் உள்ள நடித்த நடிகர்கள், நடிகர் திலகம், வாணிஸ்ரீ அம்மா, தயாரிப்பாளர் எல்லாரையும் பற்றி நிறைய பேசியிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கும் அது தெரியும், ஓரளவுக்கு தெரியும், ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள் என்றதை வைத்துக் கொள்ளலாம்.
நானும் கிட்டத்தட்ட ஒரு 20 படத்தை ரிலீஸ், 20-25 படங்களை நான் ரிலீஸ் செய்தேன். நான் ரிலீஸ் செய்த படங்களில் சம்சாரம் மின்சாரம் ஒன்று. இப்பொழுது 80வது வயதை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறேன். தள்ளாத காலம். இந்த காலத்திலும் நாம் சும்மா இருக்கக்கூடாது என்று சரி ஏதாவது ஒன்று செய்யணும் என்று கொஞ்சம் பழைய படங்களை வாங்கினேன். என்ன நோக்கத்துக்காக வாங்கினேன் அது எனக்கு தெரியாது. வாங்கி ஒரு 20-25 படம் பக்கம் நான் வாங்கிட்டேன். ஆனால் அதற்கு பின்னால் தான் இந்த தொழில்நுட்பங்கள், பழைய படங்களை புதிய டெக்னாலஜியில் ரிலீஸ் செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டு அதற்காக ஒரு மாதம் நான் சென்னையில் வந்து உட்கார்ந்து திரு ராமு அவர்களுடைய துணையோடு ஒவ்வொரு பகுதிக்கு பிரசாத் லேபில் இருந்து கியூப் வர ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் சென்று அங்கே என்ன பணி நடக்கிறது, என்ன செய்கிறது, எது நடக்கிறது, இதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். சரி, முதல் முதலில் ஒரு படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் டெக்கான் சினியார்ட்ஸ் அப்படி என்று ஒரு நிறுவனத்தை நாம் நிறுவியிருக்கிறோம். அதில் ஒரு நல்ல வெயிட்டான படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று யோசனை பண்ணிக்கொண்டே இருந்த நேரத்தில் தான் இந்த வசந்த மாளிகை என்ற படம் நம்முடைய டைரக்டர் திரு குகநாதன் அவர்களுடைய பொறுப்பில் இருக்கிறது அப்படி என்று கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டோன்னு அதற்கு எனக்கு அந்த செய்தியை சொன்னவர் வந்து வீடியோ பார்லர் நாகப்பன் அவர்கள். அவரையும் அழைத்து கொண்டு நான் குகநாதன் சார் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றேன். சென்று இந்த படத்தை நான் வாங்குறதுக்கு இதை ரிலீஸ் செய்யலாம் என்று நினைக்கிறேன், நீங்கள் எந்த விலையை நீங்கள் நிர்ணயித்தாலும் அதை நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். நியாயமாக இன்னும் அவர் கொடுத்த அவர் நிர்ணயம் செய்த தொகையை விட அதிகமாக கேட்டிருந்தாலும் கூட நான் கொடுத்திருப்பேன். மனமு வந்து ஒரு மனித நேயத்தோடு அதை கொடுத்தார். கொடுக்கும்போது என்ன சொன்னார்? தம்பித்துரை, இதில் நீங்கள் புதிதாக செலவு எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாம் ஹாட் கேக் ரெடியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். சரி, நான் என்ன, என்னுடைய நண்பர் எங்களுடைய செயலாளர் திரு குமார், இணைச் செயலாளர் ரகுபதி ஆகியோரோடு சேர்ந்து இந்த படத்தை முதல் பார்க்கலாம் என்று சொல்லி இந்த படத்தை, அதாவது 2K 451 டெக்னாலஜியில் அன்னைக்கு அதை செய்து வைத்திருந்தார்கள். பார்க்கும்போது ஆங்காங்கே சில தொய்வுகள் ஏற்பட்டது. அது டெக்னாலஜி. தொய்வுகள் ஏற்பட்டவுடன் அதற்காக அந்த பழைய படம், அந்த பிரிண்ட் யாரெல்லாம் இருக்கிறது என்று தேடி பிடித்து நண்பர் குணசேகரன் நண்பருடைய கையிலிருந்து திருப்பி 2 ரீலை வாங்கி கொண்டு வந்து இதே பிரசாத் லேபில் ஸ்கேன் பண்ணி திருப்பி இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாடல்கள் எல்லாம் 4K 71 டெக்னாலஜியில் வந்திருக்கு.